உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு முக்கியமான செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் அனைவரும் நெற்றியில் குங்குமம் வைக்கிறது எதுக்கா அப்படின்னு என்னைக்காவது சிந்திச்சிருக்கீங்களா? இன்னைக்கு அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த குங்குமம் வைக்கிறது எதுக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி குங்குமம் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குங்குமங்கிறது ஒன்றுமே கிடையாதுங்க, சுத்தமான மஞ்சள், குண்டு மஞ்சள் சொல்லுவாங்க. மஞ்சளில் தயாரிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், பொருள் தான் அது. குண்டு மஞ்சள்னு சொல்லுவாங்க. குண்டு மஞ்சள்னா இந்த உரைச்சி போடுற அந்த மஞ்சள் தான் குண்டு மஞ்சள் சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா விரலி மஞ்சள் அப்படி சொல்லுவாங்க. விரலி மஞ்சள்ங்கிறது வந்து அது ஒரு டைப் ஆஃப் சின்ன மஞ்சள், லென்த்தாக இருக்கும், யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ரெண்டு மஞ்சள் வச்சு தான் குங்குமம் தயாரிக்கிறாங்க. மஞ்சளுங்கிறது வந்து மஞ்சள் கலராக தானே இருக்கும், அது எப்படி சிகப்பு கலராக மாறும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுனா, சுண்ணாம்பு வந்து மஞ்சளை கூட சேர்த்திங்கன்னா சிகப்பாக மாறிடும். அது ஒரு சயின்டிஃபிக்கலாக வந்து ஒரு மாற்றம், ரசாயன மாற்றம் நடக்கும். மஞ்சளில் எப்பயுமே வந்து சுண்ணாம்பு கலந்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சிகப்பு கலராக மாறிடும். ஆழம் கரைக்கிறது, இந்த ஆரத்தி எடுக்கிறது, இந்த விஷயங்களுக்காக வந்து அந்த விஷயம் செய்வாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த குண்டு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உடச்சி நல்லா வந்து எலும்பிச்ச சாரோட சேர்த்து நிழலில் தினமும் காய வச்சு காய வச்சு காய வச்சு காய வச்சு எடுப்பாங்க. ஃபுல்லாக அதில் எலும்பிச்சை சாறு வந்து நல்லா ஊறி அதை உலர்த்தி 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 எடுத்துக்கிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா கூட படிகார கரைசல் சேர்ப்பாங்க. இந்த படிகார கரைசலுங்கிறது இந்த வீட்டுக்கு முன்னாடியெல்லாம் வந்து திருஷ்டிக்காக வந்து சில விஷயம் தொங்க விட்டுருப்பாங்க. ஒரு எலும்பிச்சை பழம், மிளகா, அப்புறமா ஒரு கருப்பு கயிறு. அந்த கருப்பு கயிறில் வந்து படிகார கல்லை வந்து கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. படிகார கல்லை வந்து அரைச்சி அதனோட கரைசலில் இதை ஊற வச்சு மறுபடியும் காய வச்சு எடுத்துக்கிட்டு கூட வந்து வெங்காரம்னு ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளையும் சேர்த்து தாளம்பூ தண்ணி சாறு ரெண்டுமே எடுத்துக்கலாம். அதில் கலந்து மிக்ஸ் பண்ணி அதுக்குன்னு தனியாக இருக்கிற மெஷினில் அரைச்சி, அதாவது அரவை மிஷின் தான், ஆனால் குங்குமம் அரைக்கிறதுக்குன்னே தனியாக ஒரு மிஷின் வச்சுருப்பாங்க. அந்த மிஷினில் அரைச்சி எடுக்கிறதா வந்து சுத்தமான மஞ்சள் குங்குமம். இந்த குங்குமம்ங்கிற விஷயமே வந்து மஞ்சள்லேருந்து உருவாகக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இவ்வளோ ஆர்கானிக்காக இருக்கிற ஒரு விஷயம் இது வந்து தனியாக நீங்கள் பார்த்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து இந்த மஞ்சள்ங்கிற ஒரு விஷயமே வந்து ஒரு ஆர்கானிக்காக நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மஞ்சள் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்னு சொல்கிறோம்.
விளையாத ஒரு ஊரில் காஸ்மெட்டிக்ஸ் பொருளை உருவாக்கி நமக்கு சேல் பண்ணுறாங்க. ஜப்பான், கொரியா இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து மஞ்சள் வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே ப்ராசஸ் பண்ணி அங்கேருந்து காஸ்மெட்டிக்ஸாக நமக்கு வந்து சேல் ஆகுது. ஸோ இந்த மஞ்சள் kungumum அதை பற்றி நம்ம விளக்கமாக பார்த்துட்டோம். இப்போது நெத்தியில் இது ஏன் வைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இந்த நெத்தியில் kungumum வைக்கிறதுங்கிறது ட்ரெடிஷ்னலாக பழங்காலமாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர்ற ஒரு விஷயம். இது ஏன் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு என்னைக்காவது யாராவது சிந்திச்சிருக்கீங்களா? இதுக்கு வந்து ஒரு பின்னால் ஒரு பெரிய சயின்ஸே ஒளிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெற்றிங்கிறது வந்து நடுப்பகுதி இல்லைங்களா? இந்த ரெண்டு புருவத்துக்கும் நடுவில் இருக்கிற ஒரு விஷயம். இந்த இடத்துல தான் kungumum வைப்பாங்க இல்லையா? ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ ஆராய்ச்சிகள் படி நம்ம நினைவாற்றல் கூடுறதுக்கும் ஞாபக சக்தி வேலை செய்கிறதுக்கும் நம்ம யோசிக்கிற திறன், சிந்திக்கிற திறன் அதிகமாகிறதுக்கும் இது எல்லாமே கரெக்டாக செயல்படுறதுக்கு நெற்றிக்கு நடுவில் இரு புருவங்களுக்கு நடுவில் இருக்கிற அந்த ஒரு இடம்தான் வந்து அதிகமாக வேலை செய்யுது. ஸோ அதுதான் இந்த இடத்துல வந்து சொல்லுவாங்க, எல்லாமே உன்னோட நெத்தி பொட்டில் கொண்டாந்து நிறுத்துறா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் ஒருநிலைப்படுத்தணும், மனசை ஒருநிலைப்படுத்தினா நெத்தி பொட்டு, நெத்தி பொட்டுங்கிறதே வந்து அந்த பொட்டு வச்சதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. உடம்புல எவ்வளோ இடங்கள் இருக்கும்போது, உடல் பாகங்கள் இருக்கும்போது நம்ம ஏன் குங்குமத்தை கொண்டு போய் நெற்றி பொட்டில் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனித உடலில் ஒரு விஷயம் செயல்படுது, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மின்காந்த சக்தி வந்து ஒர்க் ஆகும். அது எல்லாராலையும் உணர முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக எல்லாராலையும் உணர முடியும். நம்ம உடலில் எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. இரும்பு சத்து, புரதச்சத்து, கால்சியம் சத்து, பிளட்டுன்னு நிறைய விஷயங்கள் உடலை படிக்கும்போது அது உங்களுக்கு விளங்கும். அதுபோல் இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர் அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம உடம்புல செயல்படுது. ஒரு மின்காந்த சக்தி நம்ம உடம்புலையும் எலக்ட்ரிக்கல் ஒரு சக்தியாக விளங்குது. இந்த மின்சார சக்தி அதிகமாக வெளியிடுறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு புருவத்துக்கு நடுவில் இருக்கிற நெற்றி பகுதியில் தான் அது செயல்பாடு அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து நம்ம அந்த நெத்தி பொட்டுக்கிட்ட வந்து அந்த குங்கும பொட்டை வைக்கிறோம். அது ஏன் குங்கும பொட்டை அங்கே வைக்கிறோம்னா, அதை வந்து அப்பப்போ வந்து சார்ஜ் பண்ணுற மாதிரி தினமும் வந்து குளிச்சு முடிச்சுட்டு எல்லாருமே வந்து அந்த நெத்தி பொட்டில் பொட்டு வைக்கிறது காரணமே வந்து இதுதான். இது நிறைய பேர் தெரிஞ்சு செய்கிறாங்க, நிறைய பேர் தெரியாமல் பண்ணுறாங்க. ஏன்னா இது ட்ரெடிஷ்னலாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இப்படி தான் வந்து இந்த நெத்தி பொட்டில் நாம் kungumum வைக்கிற இதை வந்து முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க.
நம்ம முன்னோர்கள் எல்லாருமே வந்து முட்டாள்கள் கிடையாது. இப்படி ஒரு சக்தி வெளிப்படுது, அந்த சக்தியை வந்து நம்ம தினமும் அதை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குங்கும பொட்டை வந்து அங்கே வச்சு அதை ஒரு வழிமுறையாக வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இன்னொன்று, நமக்கு நிறைய தலை வலிக்கும் போதும் குங்குமத்தை வந்து பயன்படுத்துவாங்க. இன்னொன்று, அந்த மஞ்சள் பவர்ன்றதே வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இந்த மருத்துவ குணம் கொண்ட இந்த மஞ்சள் தான் வந்து இந்த குங்குமமாக வந்து நமக்கு கிடைக்கிது. இந்த ஒரு விஷயம் யாருக்கும் வந்து கிடைக்காம போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இதை வந்து ஒரு வாழ்க்கை முறையில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம முன்னோர்கள் யாருமே வந்து முட்டாள்கள் கிடையாது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம நினைவாற்றல் கூடும், தன்னம்பிக்கை வளரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு இது மிகவும் உறுதுணையாக இருக்குது. இந்த பொட்டு வைக்கிறது வந்து சாதாரணமான விஷயமே கிடையாது. தினமும் குளித்து முடித்து அந்த காலையில் வந்து ஒரு கடவுளை வேண்டிக்கிட்டு அந்த பொட்டு வைக்கிறதன் மூலிமா நம்மளோட நினைவாற்றல் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். சிந்திக்கிற திறன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த தினமும் வந்து பொட்டு வச்சுட்டு வர்றவங்களை பார்த்தீங்கன்னாவே ஒரு மாதிரி சுறுசுறுப்பாகவும் நிறைய விஷயங்களில் அவங்க ஒரு டேலண்டடான பர்சனாக இருப்பாங்க. புது புது விஷயங்களை வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஆஃபீஸ்லேயே ஆகட்டும் வியாபாரத்துலேயே ஆகட்டும். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம வந்து பொட்டு வைக்கிறோம். இது நிறைய பேருக்கு தெரியும். ஒரு விஷயம் நம்ம ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணுறோன்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் வந்து வாழ்க்கைக்கு உபயோகம் உள்ளதாகவும் நம்ம வாழ்வை மேம்படுத்துவதாகவும் தான் இருக்குமே தவிர நம்மளை எந்த விதத்துலையும் முட்டாள்களாக்க இருக்காது அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நம்பணும், நம்புவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.